வணக்கம். பெரியார் லால் சிங். வடபுலத்தில் பெரியாருடைய கொள்கையினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு செல்வந்த குடும்பத்தில் பிறந்த லால் சிங் யாதவ் அவர்கள் பெரியாருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டவராக நமக்கு தெரிய வருகிறது. இவர் ஒரு செல்வந்த குடும்பத்தில் பிறந்தார். உத்தரப்பிரதேசத்தில் கான்பூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு செல்வந்த குடும்பத்தில் பிறந்த இவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அந்த கொடுமைகளை அவருடைய சிறு வயதிலேயே ஒரு தாக்கத்தை இவருக்கு உருவாக்கி இருக்கிறது. அது படிப்படிப்படியாக வளர்ந்து இவர் ஒரு உயர் போலீஸ் அதிகாரியாக இருந்து தன்னுடைய பதவியை விட்டது விட்டுவிட்டு சமுதாய புரட்சிக்கு வரக்கூடிய நேரத்தில் அவர் இளமையிலே கண்ட அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நிகழ்வுகளெல்லாம் அவரை மிகவும் தாக்கியதன் காரணமாக ஒரு சமுதாயத்தினுடைய புரட்சியை செய்வதற்கு இவர் முன் வந்தார். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் களையப்பட வேண்டும் என்று இவர் வாதாடி இருக்கிறார். ஜாதிய கொடுமையை சாடி இருக்கிறார். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேசியிருக்கிறார். கடவுளின் பேரால் நடக்கக்கூடிய விரும்பத்தகாத நிகழ்வுகளை எல்லாம் இவர் வன்மையாகவே சாடியிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் தந்தை பெரியார் அவர்கள் எழுதிய பெரியாரின் உண்மையான ராமாயணம் என்ற ஒரு நூலை இவர் அவருடைய மொழியிலேயே மொழிபெயர்த்திருக்கிறார். அதனுடைய தாக்கம் என்னவாயிற்று? உத்தரப்பிரதேச அரசையே நிலைநடுங்க வைத்திருக்கிறது. இதன் காரணமாக அந்த நூல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. தடை செய்யப்பட்டது மட்டுமல்லாது இந்த லால் சிங் யாதவ் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இதை எதிர்த்து அவர் நீதிமன்றம் சென்றிருக்கிறார். நீதிமன்றம் சென்ற பிறகும் கூட உச்ச நீதிமன்றத்தில் தான் இவருக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது. இவருடைய அந்த மொழிபெயர்ப்பு தகுதியற்ற ஒரு முறையிலே இல்லை, ஏற்புடையதுதான் என்பதை சொல்லி அந்த தீர்ப்பு வந்ததற்கு பின்னால் இந்த லால் சிங் அவர்கள் அனைவருடைய கருத்தையும் கவரக்கூடிய வகையிலே உள்ள ஒருவராக மாற்றப்பட்டிருக்கிறார்.
அதற்கு பின்னால் இவருடைய சமுதாய தொண்டினை மேலும் வளர்த்து கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, தன்னையே நாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய பேரில் இருக்கக்கூடிய ஜாதியத்தை எடுத்துவிட்டு முன்னால் பெரியார் என்று வைத்திருக்கிறார். பெரியார் லால் சிங் என்றே தன்னுடைய பெயரை அவர் மாற்றிக்கொண்டு சமுதாயத்தில் பல்வேறுபட்ட புரட்சிகளை அவர் செய்திருக்கிறார். அப்படி என்ன புரட்சி எல்லாம் அவர் செய்தார் என்று சொன்னால், முதல் முதலாக ஜாதிய ஒழிப்பில் தான் அவர் தன்னை முழுமையாக ஆள்படுத்திக் கொண்டார். பகுத்தறிவை மக்கள் மத்தியிலே ஊட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி மூட நம்பிக்கைகளையும் மதம் சார்ந்த சடங்குகளையும் கடவுள் சார்ந்த நம்பிக்கைகளையும் எதிர்த்து இவர் கடுமையாக பிரச்சாரம் செய்திருக்கிறார். ஆனால் இவர் ஆரிய சமாஜ் என்ற வம்சாவளியை சார்ந்தவராக கருதப்படுகிறார் என்று சில குறிப்புகள் சொல்லுகிறது. ஆனாலும் கூட அந்த ஆரியத்தை எதிர்த்து இவர் வன்மையாக போராடி இருக்கிறார். இதன் காரணமாகவும் கடவுளுடைய மறுப்பின் காரணமாகவும் இவருடைய வடகுலத்தில் இவருடைய செல்வாக்கும் இவருடைய அந்த பெரும் முயற்சியும் தென்னிந்தியாவில் வெற்றி பெற்றது போன்று அங்கேயும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பற்ற ஒரு சூழல் அங்கே உருவாகி இருக்கிறது. ஆனாலும் கூட இவர் இவருடைய சமுதாய புரட்சியின் காரணமாக இவர் பல இடங்களிலேயே தன்னுடைய நூலை கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர் இன்றும் எல்லோராலும் பேசப்படக்கூடிய ஜோசி டோன் பார் தார்மிக் கைட்டி என்ற ஒரு நூலை இவர் எழுதி அது மக்களால் போற்றப்படக்கூடிய அளவுக்கு அந்த நூல் இப்போதும் நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறதாம். அதே நேரத்தில் சமாஜ் இசாடா சைலோ சமர்த் ஷோ என்ற ஒரு நூலையும் இவர் பல நூல்கள் எழுதினாலும் இவரால் இப்போதும் பேசப்படக்கூடிய நூல்களுடைய பெயர்கள் தான் இவைகளெல்லாம். அதோடு இவர் நிறுத்தவில்லை. அசோக் என்ற ஒரு என்ற பெயரில் ஒரு அச்சகத்தையும் இவர் தோன்றி இருக்கிறார். அது மட்டுமல்ல, வட இந்தியாவில் இப்போதும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அர்சத் சங்கம் என்ற ஒரு சங்கத்தில் மிக முக்கியமான ஒருவராக இப்போதும் வரலாற்றில் அவர் இடம்பெற்றிருக்கிறார்.
இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஜாதியங்களை, தாக்கங்களை, இன்னும் சொல்வதாக மதத்தின் பெயரால், சடங்குகளின் பெயரால் எந்த அளவுக்கு மக்கள் வந்து தன்னை வந்து அடிமைப்படுத்திக் கொள்ளுகிறார்களோ அந்த அடிமை தலையிலிருந்து வெளியேற்றுவதற்காக வேண்டிய முயற்சியை தான் இந்த அர்ச சங்கம் என்பதை மேற்கொண்டிருப்பதாகவும், இந்த சங்கத்தில் புத்த மதத்தை சார்ந்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்ததாகவும் காணப்படுகிறது. பெரிய தன்னை பெரியார் லால் சிங் என்று மாற்றிக்கொண்டு அவர் சமுதாயத்திலே அந்த புரட்சி செய்ததின் காரணமாக வட இந்தியாவிலே என்ன நலன் கிடைத்தது என்று சொன்னால், பிற்காலத்தில் நாம் இப்போதும் அறியப்படக்கூடிய கன்ஸ்ராம் போன்ற தலைவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த தலைவர்கள் உருவாகுவதற்கு இவர்களுடைய முயற்சிதான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது என்று இப்போதும் பேசப்படுகிறது, அறியப்படுகிறது. அந்த அளவுக்கு தென்னிந்தியாவில் தந்தை பெரியார் என்ன நடக்க வேண்டும் என்று எண்ணினாரோ அதை வடபுலத்திலேயும் நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு பெரியாருடைய பெயரை தன் பெயருடைய முன்னாலே கொண்டு வைத்து பெரியார் லால் சிங் என்ற பெயரோடு ஒரு உத்தமன் வட இந்தியாவிலேயே போராடினான் என்ற ஒரு செய்தி கூட இந்த சமுதாயத்தில் இருட்டடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுவது தேவை என்று நான் உணர்கிறேன். நன்றி.